ஈரான் நாட்டில் வெடிக்கும் மக்கள் போராட்டம் காரணங்கள், அமெரிக்காவின் நிலைப்பாடு, அரசின் எதிர்கால நடவடிக்கைகள். உலக அரசியலில் மீண்டும் ஒரு முறை ஈரான் நாடு கவனத்தின் மையமாக மாறியுள்ளது. நாட்டின் தலைநகரமான தெஹ்ரான் முதல் சிறிய நகரங்கள் வரை அரசுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. இந்த போராட்டங்களின் பின்னணி என்ன? ஈரான் அரசு இதற்கு எவ்வாறு பதிலளிக்கிறது? அமெரிக்கா இந்த விவகாரத்தில் என்ன நிலைப்பாட்டை எடுத்துள்ளது? இன்று இந்த வீடியோவில் உண்மை, அரசியல், மக்கள் கோபம் அனைத்தையும் தெளிவாக பார்க்கப் போகிறோம். ஈரான் போராட்டத்தின் முக்கிய காரணங்கள். ஈரானில் தற்போது நடைபெறும் இந்த போராட்டங்கள் ஒரே ஒரு சம்பவத்தால் உருவானவை அல்ல. பல ஆண்டுகளாக சேர்ந்து வந்த மக்கள் அதிருப்தியின் வெடிப்புதான் இது. முதன்மையான காரணம் பொருளாதார சிக்கல். கடும் பணவீக்கம், வேலைவாய்ப்பின்மை, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, எரிபொருள், உணவு, மருந்து தட்டுப்பாடு இவை அனைத்தும் சாதாரண ஈரான் மக்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றியுள்ளன. இரண்டாவது முக்கிய காரணம் அரசின் கடுமையான கட்டுப்பாடுகள். குறிப்பாக பெண்கள் உரிமைகள், கருத்து சுதந்திரம், சமூக ஊடக தடை, அரசை விமர்சித்தால் கைது போன்றவை இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் கடும் கோபத்தை உருவாக்கியுள்ளது. மக்களின் நிலைப்பாடு. இந்த போராட்டங்களில் மாணவர்கள், பெண்கள், தொழிலாளர்கள், நடுத்தர மக்கள் என பல தரப்பினரும் கலந்து கொள்கிறார்கள். மக்கள் முன்வைக்கும் முக்கிய கோரிக்கைகள் பொருளாதார சீர்திருத்தம், அடிப்படை உரிமைகள், அரசியல் மாற்றம், பயமின்றி பேசும் சுதந்திரம். சமூக ஊடகங்களில் அரசு தடைகளை மீறியும் போராட்டக் காணொளிகள் உலகம் முழுவதும் பரவி வருகின்றன. பல ஈரான் மக்கள் இது அரசுக்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல, எதிர்காலத்துக்கான போராட்டம் என்று வெளிப்படையாக கூறுகிறார்கள். ஈரான் அரசின் எதிர்கால நடவடிக்கைகள். ஆனால் இந்த போராட்டங்களுக்கு ஈரான் அரசு காட்டும் பதில் மிகவும் கடுமையாகத்தான் உள்ளது. காவல்துறை, புரட்சி காவல் படை, இணைய சேவைகள் முடக்கம், சமூக ஊடகங்கள் தடை, நூற்றுக்கணக்கான கைது நடவடிக்கைகள், சில பகுதிகளில் அவசர நிலை போன்ற சூழ்நிலையும் உருவாக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசு தரப்பில் இந்த போராட்டங்கள் வெளிநாட்டு சக்திகளால் தூண்டப்படுகின்றன என கூறப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது. அமெரிக்காவின் நிலைப்பாடு. இந்த நிலையில் அமெரிக்கா என்ன சொல்கிறது? அமெரிக்க அரசு ஈரான் மக்களின் அமைதியான போராட்டத்திற்கு ஆதரவு வழங்குகிறோம் என அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. மேலும் மனித உரிமை மீறல்கள், போராட்டக்காரர்களின் மீதான வன்முறை போன்றவற்றை கடுமையாக கண்டித்து ஈரான் அரசின் மீது புதிய பொருளாதார தடைகள் விதிக்கப்படலாம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆனால் ஈரான் அரசு இதனை அமெரிக்காவின் அரசியல் தலையீடு என கூறி நிராகரிக்கிறது. எதிர்கால நிலை என்ன? இப்போது எழும் முக்கிய கேள்வி, இந்த போராட்டங்கள் அரசியல் மாற்றத்தை உருவாக்குமா அல்லது அரசு தனது அதிகாரத்தை இன்னும் கடுமையாக பயன்படுத்துமா? அரசியல் ஆய்வாளர்கள் கூறுவதாவது, ஈரான் தற்போது மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட ஆபத்தான கட்டத்தில் உள்ளது.
ஒரு சிறிய சம்பவம் கூட நாட்டை பெரிய அரசியல் மாற்றத்திற்கோ அல்லது பெரும் அடக்குமுறைக்கோ இட்டு செல்லலாம் என கூறப்படுகிறது. ஈரானில் நடைபெறும் இந்த போராட்டம் ஒரு நாட்டின் உள்நாட்டு பிரச்சினை மட்டுமல்ல, அது உலக அரசியல், மனித உரிமை, மக்கள் சுதந்திரம் அனைத்தையும் தொடும் ஒரு விவகாரம். இந்த நிலைமை எங்கே முடியும் என்பதை உலகமே கவனித்து வருகிறது. இந்த விவகாரம் குறித்து உங்கள் கருத்து என்ன? மக்கள் போராட்டம் நியாயமானதா? அரசு அணுகுமுறை சரியா? கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். இப்படிப்பட்ட உலக அரசியல் விளக்க வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.